வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். நவம்பர் பதினேழு. மானாமதுரை சிப்காட் பகுதியில் மற்றும் சிவகங்கை மாவட்டத்தின் பிற பகுதிகளிலிருந்து வலசை வந்து பட்டி அமைத்துள்ள மேய்ச்சல் சமூக மக்களிடம் இந்திய அரசு நடத்தும் இருபத்தொன்றாவது கால்நடை கணக்கெடுப்பில் முதல் முறையாக இணைக்கப்பட்டுள்ள மேய்ச்சல் கால்நடை கணக்கெடுப்பு குறித்து விளக்கி துண்டறிக்கை வழங்கி விளக்க கூட்டம் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்றது. நிகழ்வில் மானாமதுரை பகுதி கணக்கெடுப்பு பொறுப்பு அதிகாரி கால்நடை மருத்துவர் கவியரசன் கலந்து கொண்டு கணக்கெடுப்பு குறித்து விளக்கி பேசினார். தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு தலைவர் ராஜீவ்காந்தி கணக்கெடுப்பு பயன்கள் பற்றி விளக்கி கூறினார். புலிக்குளம் கிடை மாடு வளர்க்கும் இராமகிருஷ்ணன், மணிகண்டன், செம்மறி ஆடு வளர்க்கும் வேளாணி ரமேஷ், மிளகனூர் ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். RED NEWS செய்திகளுக்காக செம்முகில் ராசலிங்கம்.
வாய்ப்பு இந்த கணக்கெடுப்புல தொழில், ஒரு தொழில் நடக்குதுன்னா அந்த தொழிலில் என்னென்ன பேர் ஈடுபடுறாங்க, எவ்வளோ மக்கள் இருக்காங்கிற புள்ளி விவரம் இருந்தால் தான் அந்த அதுக்கான பட்ஜெட்டை ஒதுக்குவாங்க அரசாங்கம். அப்படியான வாய்ப்பு ஒன்று இப்போ முத முறையாக உருவாகிருக்குது. சார் வந்து கால்நடை மருத்துவர், இந்த பகுதியோடைய வந்து சூப்பர்வைசர், இந்த சென்சஸ் கணக்கெடுப்புக்கான மானாமதுரை பகுதியினோட சூப்பர்வைசரு. சார் வந்து ஒரு ரெண்டு நிமிடம் இந்த சென்சஸோட பயன்களை சொல்லுவாங்க. அதில் என்னென்ன கேள்விகள் இருக்குது, நீங்கள் எப்படி பதிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வந்து சார் சொல்லுவாங்க.
வணக்கம், என் பேர் ஒட்டி இருக்கு. நான் வந்து கரிசக்குளம் தெரியுங்களா?
ஆமாம்.
கரிசக்குளம் அந்த மாட்டாசு.